நமக. முருகாசரணம். விபூதி என்றால் ஐஸ்வர்யம் என்று பொருள். விபூதி என்னும் சொல்லுக்கு மகிமை என்றும் பொருள். விபூதி திருநீறு என்றும் அழைக்கப்படும். சைவ சமயத்தை சார்ந்தவர்கள் தங்கள் நெற்றியில் தரித்து கொள்வது திருநீறு. விபூதி தரித்து கொள்வதால் பல நன்மைகள் ஏற்படுகின்றன. மேலும் ஒருவர் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் முடிவில் பிடி சாம்பல்தான் என்ற தத்துவத்தையும் நமக்கு உணர்த்துவதற்காக திகழ்கிறது. உடலில் திருநீறு அணியக்கூடிய இடங்களாக 18 இடங்கள் குறிப்பிடப்படுகின்றன. அவை தலை, நடுவில் உச்சி, நெற்றி, மார்பு, நான்காவது தொப்புளுக்கு சற்று மேல், ஐந்தாவது இடது தோள், ஆறாவது வலது தோள், ஏழாவது இடது கையின் நடுவில், எட்டாவது வலது கையின் நடுவில், ஒன்பதாவது இடது மணிக்கட்டு, 10வது வலது மணிக்கட்டு, 11வது இடது இடுப்பு, 12வது வலது இடுப்பு, 13வது இடது கால் நடுவில், 14வது வலது கால் நடுவில், 15வது முதுகுக்கு கீழ், 16வது கழுத்து முழுவதும், 17வது வலது காதில் ஒரு பொட்டு, 18வது இடது காதில் ஒரு பொட்டு. பலன்கள்: திருநீர் அணிவதால் தடையற்ற இறை சிந்தனை, உயர்ந்த நற்குணங்கள், குறைவற்ற செல்வம், நல்வாக்கு, நல்லோர் நட்பு போன்ற எல்லா நலமும் பெற்று சிறப்புடன் வாழலாம். இதைதான் திருமூலர் பின்வரும் பாடலில் தெரிவிக்கிறார். கங்காளன் பூசும் கவச திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்வரே யாமாகில் தங்கா வினைகளும் சாரும் சிவகதி சிங்காரமான திருவடி சேர்வரே. திருநீறு அணிவதால் செய்த பாவங்கள் நீங்கும் என்றும், திருநீரின் பெருமையை அறிந்து முறைப்படி அணியாமல் வெறுமன பூசிக்கொள்பவர்களுக்கும் நன்மை கிடைக்கும் என்றும் சைவ நூல்களில் கூறப்பட்டுள்ளது. நன்றி.